கமிட்டி அறிக்கை என்னன்னு பாருங்க. முருகேஷ், முருகேஷ் என்னன்னு பாருங்க.
ஆரம்பிச்சா வரிசையா ஆரம்பிச்சுருவாங்க.
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆடுகளம் போக வேண்டிய அணி செப்பலாந்தோப்பு வெர்சஸ் உரையங்காடு. அதனைத் தொடர்ந்து கூத்தப்பார் வெர்சஸ் ஐகேபி. அதனைத் தொடர்ந்து காரப்பட்டு வெள்ளை நினைவாக லட்சுமணம்பட்டி எல்லை இளம்புரா வெர்சஸ் பேராம்பூர். அதனைத் தொடர்ந்து தென்னதினாம்பட்டி வெர்சஸ் காயம்பட்டி. அதனைத் தொடர்ந்து அவேர்பட்டி வெர்சஸ் பெரிய குருப்பட்டி. அதனைத் தொடர்ந்து ராப்பூசல் சிவா நினைவுக்குழு வெர்சஸ் மோசக்குடி. இந்த ரவுண்டு முடிஞ்ச உடனே அடுத்தடுத்த டீம் அறிவிக்கிற டீம்லாம் கொஞ்சம் ரெடி ஆகிக்கோங்க.
அண்ணா குருண்ணே, நீ தான் மறைக்கிறேன்னா ஆளையும் வந்து சேர்த்து வச்சுக்கிற. என்ன அப்புறம் என்ன பண்ணுறது? நம்மளால தானே நம்ம வந்துட்டோம் நீ.
இந்த போட்டியில் முதல் போனஸ் போடும் வீரருக்கு ரூபாய் 200 வழங்கும் அருண் கரடி காரப்பட்டி காத்துக் கொண்டிருக்கிறது சிறப்பு பரிசு. 200 ரூபாய் தட்டிச் செல்லும் வீரர் யார்?
மங்கத்தேவன்பட்டி 2, நல்லூர் 6. 4 புள்ளிகள் முன்னிலையில் நல்லூர். மங்கத்தேவன்பட்டி 3, நல்லூர் 6. 3 புள்ளிகள் முன்னிலையில் நல்லூர். சிறப்பான ஆட்டத்தை வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது நல்லூர் அணி. காரப்பட்ட அஜித் விழாமடைக்கு வரும். அஜித் விழாமடைக்கு வாங்க. மங்கத்தேவன்பட்டி 5, நல்லூர் 6. ஒரு புள்ளி முன்னிலையில் நல்லூர். இதற்கு அடுத்த கட்ட ஆட்டம் செப்பலாந்தோப்பு வெர்சஸ் உறவிக்காடு. அதனைத் தொடர்ந்து கூத்தப்பார் வெர்சஸ் ஐகேபி. அதனைத் தொடர்ந்து வெள்ளை நினைவாக லட்சுமணப்பட்டி எல்லை இளம்புறா பேராம்பூர். அதனைத் தொடர்ந்து தென்னமராட்டிப்பட்டி வெர்சஸ் காயம்பட்டி. இதுக்கு அடுத்து 5 ரவுண்டு தொடர்ந்து ஆரம்பிச்சாச்சு, அறிவிச்சாச்சு. கொஞ்சம் முன்னாடியே ரெடி ஆயிருங்க. அறிவிச்சப்போ கொஞ்சம் உள்ளே வர பாருங்க. எங்களுக்கு ரூபாய் 10,000 மூன்றாம் பரிசு வழங்கிய எங்களது அருமை அண்ணன் ஆரியர் அண்ணன் மோகன்குமார் அவர்களை காரப்பட்டு காரை சவனம் சார்பாக நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அடுத்த கட்ட ஆட்டமானது செப்பலாந்தோப்பு வெர்சஸ் உறவிக்காடு. அதனை தொடர்ந்து கூத்தப்பார் வெர்சஸ் ஐகேபி. கொஞ்சம் ரெண்டு டீமும் ரெடியா இருங்க. நல்லூர் 6, மங்கத்தேவன்பட்டி 5. ஒரு புள்ளி முறையில் நல்லூர்.
என்னண்ணே சொல்லுண்ணே.
இனி வரும் அனைத்து ஆட்டங்களும் 5 to 5 நிமிடங்களில் ஆடப்படும்.
நான் சொல்ல கமிட்டிட்ட நீ பேசுன ஃபோன் நம்பர் கொடுத்து.
யாரும் நடுவரிடம் ஆர்கியூ செய்ய வேண்டாம்.
ஏ நம்ம பேச முடியாதுண்ணே, கமிட்டி தானே சொல்லணும். கமிட்டிகிட்ட பேசிக்கலாம் கொஞ்சம்.
கூத்தாப்பா வந்துட்டு இருக்கேன். நம்மள்ட்ட பேசி என்ன பண்ணுவாங்க?
நல்லூர் 6, மங்கத்தேவன்பட்டி 7. ஒரு புள்ளி முன்னிலையில் மங்கத்தேவன்பட்டி. இல்ல இல்ல இல்ல. ஆனா செப்பலாந்தோப்பு ஒரே பாட்டு கொஞ்சம் ரெடியா இருங்க. மங்கத்தேவன்பட்டி தேர்ட் ரைட். அண்ணா தேர்ட் ரைட்ண்ணா. ஆட்டமுடிய last 3 minute, last 3 minute of play. Mangathevanpatti third raid. இதோ காரப்பட்டு காரை செவன் அப் மற்றும் காரை சூப்பர் கிங் சார்பாக மாபெரும் ஒரு ஊர் கபாடி போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. Third raid for Nallur. Do or die third raid Nallur. Last 2 minutes of play. Nallur 6, Mangathevanpatti 8. 2 புள்ளிகள் முன்னிலையில் மங்கத்தேவன்பட்டி. சாரி, மங்கத்தேவன்பட்டி 9. மங்கத்தேவன்பட்டி 9, நல்லூர் 6. 3 புள்ளிகள் முன்னிலையில் மங்கத்தேவன்பட்டி.
Nallur 7, Mangathevanpatti 9. ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். Last 1 minute of play. அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு தயாராக வேண்டிய அணிகள் செப்பலாந்தோப்பு வெர்சஸ் சொரைக்காடு. எப்ப வேணா இந்த போட்டி முடியலாம். சொன்ன உடனே கொஞ்சம் உள்ள வந்துருங்க. Third raid for Mangathevanpatti. Third raid, do or die third raid Mangathevanpatti. Nallur 9, Mangathevanpatti 9. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். நல்லூர் 9, மங்கத்தேவன்பட்டி 9. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். ஆர்குமெண்ட்ஸ் தேவையில்லை. எங்களது அழைப்பினை ஏற்று வந்த மங்கத்தேவன் அணிக்கு வாழ்த்துக்கள். தற்போது நடந்து முடிந்த ஆட்டத்தில் நல்லூர் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். இப்போது ஆடுகளம் புக வேண்டிய அணியினர் செப்பலாந்தோப்பு வெர்சஸ் சொரைக்காடு. மங்கத்தேவன் அணியின் கேப்டன் விழாமணிக்கு வரும். அண்ணே, மங்கத்தேவன்பட்டி அணியின் கேப்டன் கொஞ்சம் விழாமணிக்கு வாங்க. அண்ணே, செப்பலாந்தோப்பு ஒரே காடு உங்களுக்கு அரை மணி நேரமா சொல்லியாச்சு.